Bandaranaike international ஏர்போர்ட்டில் நின்று கொண்டிருக்கிறேன். இன்றைக்கி நாங்கள் ஃப்ளை பண்ண போகிறோம். எங்கன்னு தானே காய்ஸ் யோசிக்கிறீங்க? ஜப்பானுக்கு ஃப்ளை பண்ண போகிறோம். இது வந்து ஹாங்காங்லேயும் நெக்ஸ்ட் தாய்வான்லேயும் டிரான்சிட் ஆகி போகிற ஒரு ஃப்ளைட் கெத்தே பசிபிக். சூப்பர்பா மைம் ஜேர்னி. நான் மட்டும் போகல, என்னோட கூட
Be used throughout the flight.
பெல்ட்டை போட சொல்லிட்டாங்க guys.
Use of radios and transmitters.
போடுவோம். Open பண்ணு, என்னோட ஃபாலோவர்ஸ் காட்டின மாதிரி காட்டு. வா, இதெல்லாம் வந்து காட்டு காட்டு பார்த்தேன் இல்லை. என்ன என்ன ஐட்டங்களோ கெத்தே பசிபிக் ஃப்ளைட்டினிலே. கிளம்புலேருந்து ஹாங்காங் வந்து சேர்ந்துட்டோம். இங்கே ஒரு ஒன் ஹவர் தான் டிரான்சிட். நெக்ஸ்ட் தாய்வான், அதுக்கப்புறம் நரிட்டா. Welcome to Japan. ஃபைனலாக பத்து ஹவர் ஜேர்னி பண்ணி ஜப்பானை வந்து சேர்ந்துட்டோம்.